இவங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு ரெண்டு லட்ச ரூபா கடன் இருக்குது. இப்போ அவங்களுக்கு என்ன தேவை? சரி, நம்ம சம்பாரித்து இந்த கடனெல்லாம் அடைக்கணும், அந்த மாமியார் வீட்டு கடனையும் அடைக்கணும் அப்படிங்கிறதுனால நல்லா தொழில் செய்யக்கூடியவர். நல்லா புரிஞ்சுக்கிங்க, அவங்களோட தேவைகள் எல்லாம் என்னங்கிறது ஏற்கனவே சொல்லிட்டேன். ஆனால் அவங்க பேச்சுக்கள், அவங்க தினமும் மனசில் ஆள் மனசில் விதைச்சிட்ருக்கிறது, எங்கள் மாமியார் வீட்டில் ஏமாற்றிட்டாங்க, எங்கள் கணவரை ஏமாற்றிட்டாங்க, சொத்து கம்மியாக கொடுத்துட்டாங்க, இதுதான் நடைமுறையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உறவினர்கள்கிட்ட, அவங்கக்கிட்ட, இவங்கக்கிட்ட, பார்க்குறவன் பார்க்காதவன் எல்லார்கிட்டையும் இதனையே பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ அவங்க தேவைகள் நடக்குமா? அந்த பிஸ்னஸ் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சூப்பராக நடக்கும். அதை விட்டுட்டு ஆள் மனசில் நான் எவ்வளோ குப்பையை வச்சுருப்பேன், அப்படி நடந்தால் என்ன ஆகுறது, இப்படி நடந்தால் என்ன ஆகுறது, அவன் வந்து பணம் கேட்டால் நான் என்ன ஆகுறது, இவனுக்கு நான் எப்படி பணம் கொடுக்குறது, இந்த பணம் வந்தால் தான், இவ்வளோ பணம் லாபம் வந்தால் தான் நான் பழைய கடன் அடைக்க முடியும் அப்படின்னு ஏகப்பட்ட குழப்பங்களை, குப்பைகளை உங்கள் மனசில் ஆள் மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பாசிட்டிவான அஃபர்மேஷன் போட்டாலும் கிடைக்காது. அன்பு வணக்கங்க. இன்றைக்கி ஒரு அற்புதமான தலைப்புங்க. அதாவது ப்ராக்டிக்கலாக என்னை சுற்றி இருக்கிற ஒரு நாலு நபர்களோட பிரச்சனைகளை சிறப்பாக விவாதிக்கலாம். நீங்கள் உங்கள் சூழ்நிலையோட பொருத்தி பாருங்கள். பொருத்தி பார்த்து தெளிவாக அதுலேருந்து வெளியில் வந்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுறது நானாக தான் இருப்பேன். சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. இதை எப்படி செயல்படுத்தணுங்கிற வழிமுறைகளும் சொல்லியிருக்கேன். அதை செயல்படுத்துறதுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் என்னுடைய WhatsApp number nine zero eight zero two seven four two eight zero voice message கொடுங்க. சிறப்பாக பேசி அற்புதமாக செயல்படுத்தலாம். வீடியோக்குள்ளே போகலாங்க. அதாவது நம்ம வாழ்க்கையில் நமக்கு எல்லாருக்குமே ஒரு தேவைகள் அப்படின்ட்டு இருக்குது. அந்த தேவைகளை நம்ம இந்த இறைவன்கிட்ட சரியாக கேட்குறோமா அப்படிங்கிறத முதல் கேள்வி. ரெண்டாவது கேள்வி, இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம கரெக்டாக அதை ரெப்ரசன்ட் பண்ணுறோமா? மூணாவது கேள்வி, அந்த தேவைகளை கரெக்டாக நம்ம ஆள் மனசில் பதிய வைக்கிறோமா? இதுதாங்க கேள்வி. இந்த மூணு கேள்விக்கும் ஒரே பதில் தான். மூணுமே ஒரே கேள்வி தான். மூணுமே ஒரே விஷயத்தை தான் சொல்லியிருக்கேன். அதாவது பிரபஞ்சம்னாலும் ஒன்று தான், இறைவனுனாலும் ஒன்று தான், நம்ம ஆள் மனசில் பதிய வைக்கிறதுனாலும் ஒன்று தான். ஸோ அந்த தேவைகளை கரெக்டாக நம்ம கேட்குறோமா? ஏன் நமக்கு கேட்டது நடக்கலை, அது நடக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோனுடைய தொகுப்பு. சிறப்பாக ஊடிய வீடியோக்குள்ளே போகலாங்க. ஒரு நாலு உதாரணத்தை நான் எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு உதாரணம், எல்லாமே உண்மையான சம்பவத்தை தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்காங்க. கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தைங்க இருக்குது, ஒரு கூட்டு குடும்பத்தில் இருக்காங்க. அந்த ஒய்ஃபோட ஹஸ்பண்ட் பார்த்திங்கன்னா கூட பிறந்தவங்க மூணு பசங்க, மூணு அண்ணன் தம்பி, ஒரு மூணு பேர் இருக்காங்க, ஒரு தங்கச்சி இருக்காங்க. எல்லாருமே கூட்டு குடும்பத்தில் தான் இருக்காங்க. கல்யாணம் ஆயிடுச்சு, ஒரு பத்து வருஷம் எல்லாம் கூட்டு குடும்பத்தில் தான் இருக்காங்க. அந்த மொதல் பையனுக்கும் தம்பிக்கும் ஏதாவது ஒரு மனஸ்தாபங்கள் வந்ததுனால வீட்டை விட்டு தனி குடித்தனம் போகிற அளவுக்கு ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அந்த ஃபேமிலியில் வந்துருச்சு. உடனே அந்த மொதல் பையன் அந்த மொதல் மருமக வீட்டை விட்டு வெளியில் வந்துடுறாங்க. ஏன்னா இது வரைக்கும் எல்லாமே ஒட்டுக்காக தான் இருந்தாங்க. கூட்டு குடும்பம் தான், சம்பாரிச்சது எல்லாமே மாமியார்கிட்ட தான் கொடுப்பாங்க, எல்லாம் ஒட்டுக்காக தான் செலவு செஞ்சதுனால சரி ஓகே, ஏற்கனவே இந்த முதல் மனைவி அந்த முதல் பையனோட சம்சாரமும் தன்னோட நகையை வச்சு இடமெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க. டோட்டலாக எல்லாருமே கூட்டு குடும்பமாக தான் எல்லா வரவு செலவும் பண்ணியிருக்காங்க, இடம் வாங்கியிருக்காங்கங்கிற சூழ்நிலையில் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்ததுனால அந்த மொதல் பையன் அவங்க மிஸ்ஸஸை கூப்பிட்டுட்டு தனி குடித்தனம் போகிறாங்க. அப்போ அவங்க ஃபேமிலியில் எல்லாருமே உட்கார வச்சு என்ன பேசுகிறாங்கன்னா, சரிப்பா அங்கே ஒரு பிளாட் இருக்குது, எல்லாருமே சேர்ந்து தான் வாங்கணும், உங்கள் பொ உங்கள் பொண்டாட்டியும் நகை இருபது பவுன் நகையை பேங்க்கில் வச்சுருக்காங்க, சரி நீங்கள் அந்த பிளாட்டை நீ வச்சுக்கோ, இந்த குடும்பத்தின் மூலமாக ஒரு மூணு லட்ச ரூபா கடன் இருக்குது, நீங்கள் எனக்கு இன்னும் ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்குள்ளே கட்டிடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு செட்டில்மெண்ட் பண்ணுறாங்க. அந்த மூணு பசங்களுமே ஒவ்வொரு வேலை செய்கிறாங்க, வருமானம் வருது. ஆனால் எல்லாருமே செலவுகளை ஒட்டுக்காக தான் பண்ணிட்டு வந்திருக்காங்க இத்தனை வருஷமாக. இப்போ அந்த மொதல் பையன் அந்த மருமகன் அந்த வீட்டை விட்டு வெளியில் போயிட்டாங்க. போன உடனே அந்த மருமகள் என்ன வருத்தம்னா, சரி என்ன செய்கிறதுன்னு தெரியலையே, இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு, சரி பரவாயில்ல, இதுக்கப்புறம் நம்ம குடும்பத்தில் இது வரைக்கும் நம்ம ஏமாந்துட்டோம், இனிமேல் நம்ம வந்து வாழ்க்கையை நலமாக நடத்தணும்னு சொல்லிட்டு அவங்க ஒரு முடிவுக்கு வராங்க. இப்போ அவங்கக்கிட்ட இருக்கிறது ஒரு காலி இடம், பசங்க படிச்சுட்ருக்காங்க, கணவர் ஒரு தொழிலுக்கு போயிட்டுருக்காரு, இருந்தாலும் கடன் ஒரு மூணு லட்ச ரூபா இருக்குது. இவங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு ரெண்டு லட்ச ரூபா கடன் இருக்குது. இப்போ அவங்களுக்கு என்ன தேவை? சரி நம்ம சம்பாரித்து இந்த கடனெல்லாம் அடைக்கணும், அந்த மாமியார் வீட்டு கடனையும் அடைக்கணும் அப்படிங்கிறதுனால நல்லா தொழில் செய்யக்கூடியவர் மனைவியும் சரி நம்ம ஏதாவது ஒரு வேலை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரொஃபஷனல் ஷாப் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்பாடு பண்ணுறாங்க. அந்த சமயத்தில் எனக்கு பேசினாங்க. நான் தெளிவாக சொன்னேன், சரிங்கம்மா நீங்கள் சிறப்பாக செயல்படுத்துங்க, உங்கள் தேவைகள் என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்டேன். இப்போ நம்மளே சொல்லாமல் அவங்க தேவைகள் என்ன, மாமியார்கிட்டேருந்து சண்டை போட்டு வந்துட்டாங்க, அதனால் அந்த கடன் மூணு லட்ச ரூபா கடன் அடைக்கணும், அவங்க கொடுத்த பாகம் பாகமில் எல்லோரும் சேர்த்து வாங்கின ஒரு பிளாட் ஒன்று கொடுத்துருக்காங்க, அதில் ஒரு சிறப்பான வீடு கட்டணும், கணவர் தொழிலுக்காக ஏற்கனவே ஒரு ரெண்டு லட்ச ரூபா வாங்கியிருக்காங்க, அந்த கடனை கட்டணும். இதெல்லாம் தேவைகள். பசங்களோட எஜுகேஷனுக்கு பணம் வேணும், வீட்டுத்தொகை செலவுகளுக்கு பணம் வேணும், நாளைக்கு பசங்களை காலேஜ் படிக்க வைக்கணும்னா அதற்கு பணம் தேவை, அந்த இடத்துல ஒரு வீடு கட்டணும், ஒரு கார் வாங்கணும், ரிட்டையர்மெண்ட் காலத்தில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும், தொழிலில் நல்லா லாபம் வரணும். இவ்வளோ தாங்க அவங்களோட தேவை. இதை தவிர ஏதாவது அவங்களுக்கு தேவை இருக்கா? அந்த அம்மாட்ட நான் பேசினேன், இதை தவிர வேறு ஏதாவது தேவை இருக்குங்களா அப்படின்னு கேட்டால் அவங்களோட மனநிலை ஃபஸ்ட் நாளில் ஆமாங்க இவ்வளோ தான் என்னோடய தேவைகள் அப்படின்னாங்க. அதற்கு என்னென்ன அஃபர்மேஷன் பண்ணணும் எல்லாமே சிறப்பாக சொல்லிடுச்சு. ஆனால் அடுத்த ரெண்டு நாள் கழித்து அவங்க ஒரு ஃபோன் பண்ணுறாங்க, இல்லை ஒரு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுறாங்க, கேள்விகள் சில கேட்டாங்க. சரி நானும் பேசினேன். அவங்களோட கேள்விகள் என்ன தெரியுங்களா இருக்குது? சார் மாமியார் வந்து எனக்கு சொத்து கம்மியாக கொடுத்துட்டாங்க, என் மனசை உறுத்திக்கிட்டே இருக்குது, எல்லார்ட்டையும் பேசி பார்த்தேன் சார், பெரிய பையனுக்கு தான் சார் சொத்து அதிகமாக தரணும், அது எப்படி சார் இப்போவே அவங்க பிரித்து கொடுக்கலாம், அவங்க தம்பிங்களுக்கெல்லாம் சொத்து அதிகமாக கொடுத்த மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன், அவங்க மாமியார் என்னை ஏமாற்றிட்டாங்க, என் கணவரோட தம்பிகளும் என்னை ஏமாற்றிட்டாங்க, அவங்களாம் நல்லாவே இருக்க மாட்டாங்க, எனக்கு ரொம்ப துரோகம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு இதை பற்றியே பேசிகிட்டு இருக்காங்க. நல்லா புரிஞ்சுக்கிங்க, அவங்களோட தேவைகள் எல்லாம் என்னங்கிறது ஏற்கனவே சொல்லிட்டேன். ஆனால் அவங்க பேச்சுக்கள் அவங்க தினமும் மனசில் ஆழ் மனசில் விதைச்சிட்ருக்கிறது, எங்கள் மாமியார் வீட்டில் ஏமாற்றிட்டாங்க, எங்கள் கணவரை ஏமாற்றிட்டாங்க, சொத்து கம்மியாக கொடுத்துட்டாங்க, இதுதான் நடைமுறையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உறவினர்கள்கிட்ட, அவங்கக்கிட்ட, இவங்கக்கிட்ட, பார்க்குறவன் பார்க்காதவன் எல்லார்கிட்டையும் இதனையே பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ அவங்க தேவைகள் நடக்குமா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். அவங்க தேவைகள் ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஒவ்வொன்றா சொல்லட்டுங்களா? அந்த பிஸ்னஸ் நல்லா செய்யணும், கடனை கட்டணும், அவங்க மாமியார் வீட்டு கடனை கட்டணும், பசங்களுக்கு பணம் சேர்த்தணும், ஒரு வீடு கட்டணும், ஒரு கார் வாங்கணும், ரிட்டையர்மெண்ட் லைஃப் சிறப்பாக இருக்கணும். இவ்வளோ தான் அவங்க தேவைகள். ஆனால் அவங்க மனசில் நினச்சிட்டு இருக்கிறது ஃபுல்லாக இதை பற்றி தான் நினச்சிட்டு இருக்காங்க. இவங்கள அப்பா எவ்வளவோ புரிய வச்சு பார்த்தேன், அவங்களுக்கு புரியல. அப்புறமா ஒரு பாயிண்டில் புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்போ தான் நான் நினச்சேன், இதை ஏன் நம்ம ஒரு வீடியோவாக போடக்கூடாது, நிறைய பேர் இந்த மனநிலையில் இருக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ போடுறேன். இப்போ புரியுதுங்களா? உங்களோட தேவைகள் என்னங்கிறத ஃபஸ்ட்டே தெரிஞ்சிருச்சு. ஆனால் உங்கள் மனசுக்குள்ளே இருக்கிறது எல்லாமே அந்த கடந்த கால நினைவுகள், ஏற்கனவே நடந்த நிகழ்வுகளை வச்சு மனசு ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கு. இதனால் என்ன சார் இழப்பு, ஏற்கனவே நடந்ததுதான் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா இழப்பு உங்களுக்கு தான். என்ன நடக்கும்னா, நீங்கள் செய்கிற தொழிலில் லாபம் வராது, உங்கள் கணவர் வாங்கின கடனை கட்ட முடியாது, உங்கள் மாமியார் கொடுக்குற கடனை கட்ட முடியாது, ஸ்கூலுக்கு பையனை கரெக்டாக செலுத்த முடியாது, உங்கள் பொருளாதாரம் ஒரு நெருக்கடியை நோக்கி நிற்கும், உங்கள் மனநிலை ஒரு கசப்பான அனுபவங்களுக்கு போகும். ஏன்? ஏன்னா உங்கள் மனசில் தேவையற்ற கேள்விகளை, நெகட்டிவிட்டியாக எதிர்மறையான உணர்வுகளை நிறைய ஸ்டோர் பண்ணுறதுனால இதுதான் நடக்கும். சரி சார், இதுக்கு என்ன சார் சொல்யூஷன்? என்ன சொல்யூஷன் வேணுமில்ல? நான் உங்களுக்கு ஆல்ரெடி ஒரு நாலு வகையான தியானம் சொல்லியிருக்கேன். ஒரு செல்ஃப் டாக் ப்ராசஸ், அன்பு தியானம், கேள்வி தியானம், சிறப்பு தியானம், ஆன்ம தியானம். அது டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் அனுப்பியிருக்கேன், சிறப்பாக பாருங்கள். ஃபஸ்ட்டு நீங்கள் செய்ய வேண்டியது அன்பு தியானம். என்ன பண்ணணுன்னாங்க, சரி ஏதோ சூழ்நிலையினால் எங்கள் மாமியார் இப்படி பண்ணிட்டாங்க, நானும் சில தவறுகள் செஞ்சுருப்பேன், எக்ஸ்ட்ரீம்லி சாரி, நீங்களும் வேணும்ன்ட்டு செய்யலை, ஏதோ சூழ்நிலையினால தான் பண்ணிட்டீங்க, நீங்கள் இறைவனர்களால் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி ப்ளஸ் பண்ணுங்கள். எத்தனை பேர் மேலே வருத்தம் இருந்தாலும் சரி, உங்கள் கணவர் மேலே இருந்தாலும் சரி, உங்கள் கணவரோட தம்பி மேலே இருந்தாலும் சரி, அவங்களோட சிஸ்டர் மேலே இருந்தாலும் சரி, உங்கள் மாமியார் மேலே இருந்தாலும் சரி, இதனை செயல்படுத்திட்டு உங்கள் தேவைகளை கேளுங்க. உங்கள் தேவைகள் என்ன? நல்ல பிஸ்னஸ் நடக்கணும், நல்ல லாபம் வரணும், இன்வெஸ்ட்மெண்ட் தொகை அல்லது நிலுவைத் தொகையெல்லாம் சிறப்பாக கட்டணும், சிறப்பாக என்னோடய மாமியார் கொடுக்க வேண்டிய தொகையை அற்புதமாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நமக்கு பசங்க நல்லா படிக்கணும், நல்லா காலேஜில் சீட் கிடைக்கணும், ரிட்டையர்மெண்ட் அப்போ ரொம்ப குடும்பத்தோடு ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும், அந்த இடத்துல ஒரு வீடு கட்டணும் அப்படின்ட்டு இந்த அஃபர்மேஷனை நீங்கள் பாசிட்டிவாக போட்டிங்கன்னா நடக்கும். எப்போ நடக்கும்? அந்த தேவையில்லாத விஷயங்களை பற்றிய புரிதல் தன்மை இல்லாமல் அந்த நெகட்டிவிட்டியை உங்கள் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இதை கேட்டிங்கன்னா நடக்காது. இப்போ புரியுதுங்களா? ஸோ அன்பு தியானத்தை சிறப்பாக செய்துட்டு அதிலே ஒரு சில கேள்விகள்லாம் இருக்கும். அவங்க இப்படி பண்ணிட்டாங்க, நான் பாதிக்கப்பட்டுட்டேன், எதுவாக இருந்தாலும் அந்த நாலு தியானத்தில் உங்கள் பிரச்சனைக்கு எது அப்ளிகபிள் ஆகுதோ நீங்கள் சிறப்பாக செயல்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் வருங்க. முடிஞ்சு போச்சுங்களா?
கொஞ்சம் உங்கள் சூழ்நிலையும் பொருத்தி பாருங்கள். உங்கள் தேவைகளை நோக்கி நீங்கள் அஃபர்மேஷன் பண்ணுறீங்களா, உங்கள் தேவைகளை இந்த பிரபஞ்சத்திட்ட கரெக்டாக ரெப்ரசன்ட் பண்ணுறீங்களா எப்படிங்கிறது கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். எப்போவுமே உங்கள் தேவைகளை எப்போ ஆழ் மனசில் பதிய வைக்கிறீங்களோ அப்போ தான் அதற்குண்டான செயல் பாசிட்டிவாக நடக்கும். நீங்கள் ஏகப்பட்ட மனசில் குழப்பத்தை வச்சுருந்தீங்கன்னா அந்த சூழ்நிலை தான் அங்கே நடக்கும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோனுடைய தொகுப்பு. இன்னொரு உதாரணத்தும் இந்த வீடியோவில் பார்த்துடலாங்க. இன்னொரு அம்மா கால் பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து கணவரோட டைவர்ஸ் பண்ணிட்டாங்க. அவங்க வேலைக்கு போகிறாங்க, பையன் படிச்சுட்ருக்கான். அவங்களுக்கு என்ன ஒரு கனவுன்னா ஒரு வீடு கட்டணும், இவ்வளோ தான் அவங்களோட கனவு. அவங்களோட கனவு தேவை ஒரு வீடு கட்டணும். ஆனால் அவங்களோட மனநிலை எப்படி இருக்குன்னாங்க, என் கணவர் வீட்டில் என்னை ஏமாற்றிட்டாங்க, என்னை கொடுமை பண்ணிட்டாங்க, நான் எவ்வளோ படிச்சிருக்கேன், கொஞ்சம் கூட அவங்களுக்கெல்லாம் மரியாதையே இல்லை, திமிர்த்தனம், என் கணவர் ரொம்ப கஷ்டப்படணும், என் மாமியார்லாம் பிச்சை எடுக்கணும், இதையே பேசிகிட்டு இருக்காங்க. அவங்களோட மனசில் பார்த்தீங்கன்னா காலையில் அவங்க அஃபர்மேஷன் பண்ணுவாங்களாம், நான் சிறப்பாக வீடு கட்டணும், இறைவனர்களால் நான் அற்புதமாக வீடு கட்டணும், எனக்கு சிறப்பான வீடு இந்த இறைவன் கொடுத்துட்ருக்காரு, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்களாம். ஆனால் அவங்களோட உள் மனதில் என்ன இருக்குன்னா திட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. டெய்லி நாலு பேருக்காவது ஃபோன் பண்ணி எங்கள் மாமியார் வீட்டில் அப்படி பண்ணிட்டாங்க, டைவர்ஸ் ஆகி அஞ்சு வருஷம் ஆகுது. பட் அதை அவங்க வந்து பேசாமல் இருக்கிறது இல்லை, ஆள் மனசில் அதுதான் நிறைய இருக்குது. இப்போ புரியுதுங்களா? ஸோ இவ்வளோ இன்புட்டை வச்சுக்கிட்டு அவங்க இந்த பிரபஞ்சத்துக்கிட்டேயோ இல்லை இறைத்தன்மைக்கிட்டேயோ எனக்கு ஒரு அற்புதமான வீடு வேணும், சிறப்பாக அந்த சூழ்நிலையை கொடுத்துட்ருக்க இறைவனுக்கு நன்றின்னா அந்த செயல் அவர்களுக்கு நடக்காது. புரியுதுங்களா? ஃபஸ்ட்டு இதெல்லாம் கிளியர் பண்ணுங்க. மாமியார் மேலே கோபம், கணவர் மேலே கோபம், மாமனார் மேலே கோபம், அப்பா அம்மா மேலே கோபம், வேலை செய்கிற இடத்துல ஒரு நபர் மேலே கோபம். ஸோ இத்தனையும் ஃபஸ்ட்டு அன்பு தியானத்தின் மூலமாக கிளியர் பண்ணுங்கள். ஒன்றே ஒன்று சொல்லட்டுங்களா? ஒரு ரெண்டு பேருக்கு ஒரு டிஸ்பியூட் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அதில் இவங்களை கேட்டால் என்ன சொல்லுவாங்க, அவங்க மேலே தப்புன்னு சொல்லுவாங்க. அவங்கள கேட்டால் இவங்க மேலே தப்புன்னு சொல்லுவாங்க. இதுதான் லாஜிக். ஸோ ஏதோ ஒரு சூழ்நிலையில் நம்மளோட செயல்பாடுகள் அவங்களுக்கு பிடிக்கல, அவங்க நல்லவங்க தான். அதே மாதிரி அவங்களோட செயல்பாடுகள் நமக்கு பிடிக்கல, அவங்க நல்லவங்க தான். இவ்வளோதாங்க கான்செப்ட். ஃபஸ்ட்டு சண்டையினோட கான்செப்டே இவ்வளோதாங்கிறத ஃபஸ்ட்டு ஆழ் மனசில் பதிய வச்சுக்கிட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் செய்ய வேண்டியது, காலையில் எந்திரிச்சோன்னே மாமியாரை பற்றி நினைங்க. ஏதோ சூழ்நிலையினால் நான் சில தவறுகளை செஞ்சுட்டேன், I am extremely sorry, நீங்களும் வேணும்ன்ட்டு செய்யலை, நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும், இறைவன் உங்களை நல்லா வச்சுருப்பாரு அப்படின்னு ப்ளஸ் பண்ணுங்கள். உங்கள் கணவர் மேலே, எக்ஸ் கணவர் மேலே ரொம்ப கோபம் இருக்கா, உங்கள் கணவரை நினச்சிக்கிங்க, ஏதோ தெரியாமல் நான் சூழ்நிலையினால் பண்ணிட்டேங்க, நீங்களும் வேணும்னு செய்யலை, தெரியாமல் தான் செஞ்சுருப்பீங்க, நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். சாரி கேளுங்க, காட் பிளஸ் you அப்படின்ட்டு எத்தனை நபர்கள் இருக்காங்களோ அத்தனை பேருக்கும் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் உங்கள் தேவைகளை கேளுங்க. இறைவனர்களால் நான் சந்தோஷப்படுற மாதிரி அற்புதமான வீடு நான் கட்டணும், அதற்குண்டான சூழ்நிலையை இந்த இறைவன் சிறப்பாக கொடுத்துருக்காரு, நான் ரொம்ப சந்தோஷமாக செயல்பட்டுருக்கேன், இறைவனுக்கு நன்றின்னு சொன்னீங்கன்னா உங்கள் தேவைகள் சூப்பராக நடக்கும். இப்போ புரியுதுங்களா? ஸோ வாழ்க்கையில் யாருமே உங்கள் தேவைகளை ஃபஸ்ட்டு பாசிட்டிவாக கேட்குறதா கேட்டால் நடக்குங்கிறத விட ஆல்ரெடி இருக்கிற அந்த நெகட்டிவை கிளியர் பண்ணிவிட்டு உங்கள் தேவைகளை அஃபர்மேஷன் கேட்டிங்கன்னா இந்த பிரபஞ்சம் அல்லது இந்த இறைத்தன்மை அல்லது நமக்கு மேலே இருக்கிற சக்தி இல்லைன்னா இந்த ஆழ்மனம் நமக்கு சிறப்பாக கொடுக்கும் அப்படிங்கிறதாங்க உண்மைத்தன்மை. கொஞ்சம் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடந்த அனுபவத்தெல்லாம் யோசனை பண்ணிவிட்டு உங்கள் தேவைகளை செயல்படுத்தி இதற்குண்டானதை நீங்கள் செஞ்சீங்கன்னா வாழ்க்கையில் என்ன கேட்குறீங்களோ அற்புதமாக நடக்குங்க. இதுதாங்க உண்மை. ஸோ ரெண்டு உதாரணம் சொல்லியிருக்கேன். ரெண்டு உதாரணத்தையும் பொருத்தி பார்த்து நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. இன்னொரு உதாரணம் கூட பார்க்கலாம்னு நினைக்கிறேன். நம்ம ஒரு பிஸ்னஸ் செய்கிறோம். பிஸ்னஸ் எதுக்காக செய்கிறோம்? ஒரு லாபம் வரணுன்ட்டு. அந்த பிஸ்னஸ் எப்படி தேர்ந்தெடுக்கணுங்கிறது ரொம்ப முக்கியம். எந்த ஒரு பிஸ்னஸ் எந்த ஒரு வேலை செய்கிறதா இருந்தாலும் அந்த பிஸ்னஸ் நம்ம மனசை பாதிக்கக்கூடாது. புரியுதுங்களா? அந்த மாதிரி பிஸ்னஸை தேர்ந்தெடுத்து சிறப்பாக செய்யுங்க. நமக்கெல்லாம் என்ன தெரியுங்களா, அந்த பிஸ்னஸ் செய்கிறோங்கன்னு உடனே நம்மளோட மனநிலை எப்படி இருக்குன்னா, கடன் வந்துட்டால் என்ன செய்கிறது, நம்ம பார்ட்னர் ஏமாற்றிட்டா நான் என்ன செய்கிறது, நாம் இவ்வளோ டர்ன் ஓவர் நினச்சோம், மாதம் இவ்வளோ வருமானம் வருமா, நமக்கு வரலைன்னா நம்ம என்ன செய்கிறது, உங்கள் மனநிலையில் இவ்வளோ இருக்குது. கஷ்டம் வந்துட்டால் நாலு பேர் என்ன சொல்லுவாங்க, அப்பா இந்த பிஸ்னஸ் செய்யும்போதே வேண்டான்னு சொன்னாரே, ஏதோ க அவமானமாக போயிடுமா, லாஸ் வந்துட்டால் நம்மளெல்லாம் கேவலமாக பார்ப்பாங்களா அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட சிந்தனைகளை உங்கள் மனசில் வச்சுருக்கிறீங்க, ஆள் மனசில். அதெல்லாம் தூக்குங்க. புரியுதுங்களா? ஒரு பிஸ்னஸ் செய்ய வந்துட்டீங்க, இந்த பிஸ்னஸ் தான் செய்யணுன்ட்டு இயற்கை கொத்திசையான தொழில் அப்படின்னு சொல்லி உங்கள் மனசுக்கு பிடிச்சிருக்குன்னு தேர்ந்தெடுத்துட்டீங்க. என்ன செய்யணும்? நான் சந்தோஷப்படுற மாதிரி இந்த தொழிலை நான் அற்புதமாக செயல்படுத்துகிறேன், எனக்கு நல்ல லாபம் வந்துட்டுருக்கு, இறைவன் அந்த சூழ்நிலையை சிறப்பாக கொடுத்துட்ருக்காரு, நான் ரொம்ப சூப்பராக செஞ்சிட்ருக்கேன், நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், இறைவனுக்கு நன்றி அப்படின்னு நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா அந்த பிஸ்னஸ் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சூப்பராக நடக்கும். அதை விட்டுட்டு ஆள் மனசில் நான் எவ்வளோ குப்பையை வச்சுருப்பேன், அப்படி நடந்தால் என்ன ஆகுறது, இப்படி நடந்தால் என்ன ஆகுறது, அவன் வந்து பணம் கேட்டால் நான் என்ன ஆகுறது, இவனுக்கு நான் எப்படி பணம் கொடுக்குறது, இந்த பணம் வந்தால் தான், இவ்வளோ பணம் லாபம் வந்தால் தான் நான் பழைய கடன் அடைக்க முடியும் அப்படின்னு ஏகப்பட்ட குழப்பங்களை குப்பைகளை உங்கள் மனசில் ஆள் மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பாசிட்டிவான அஃபர்மேஷன் போட்டாலும் கிடைக்காது. ஸோ இதெல்லாம் ஃபஸ்ட்டு கிளியர் பண்ணுங்கள். இந்த ஆள் மனசில் இருக்கிற ஒவ்வொரு குப்பைகளையும் கிளியர் பண்ணுங்கள். கிளியர் பண்ணிவிட்டு உங்கள் தேவைகளை நான் சொல்கிற மாதிரி கேட்டிங்கன்னா அற்புதமாக உங்கள் தேவைகள் வாழ்க்கையில் கிடைக்குங்க. எங்கள் வாழ்க்கையில் நமக்கு என்னங்க தேவை? ஒரு வீடு வேணும், ஒரு கார் வேணும், நல்ல குடும்பம் வேணும், ஒரு பசங்க பொண்ணுங்க கல்யாணம் பண்ணணும், அவங்களுக்கு சொத்து சேர்த்தணும், நகை வேணும், தோட்டம் வாங்கணும், சந்தோஷமாக இருக்கணும், ரிட்டையர்மெண்ட் காலத்தில் யாருக்கும் தொந்தரவு இல்லாமல் யாருக்கிட்டேயும் பணத்தை எதிர்பார்க்காம நம்ம சந்தோஷமாக வாழணும். இத்தனையும் சிறப்பாக நீங்கள் கேட்டிங்கன்னா இந்த இறைத்தன்மை அல்லது இந்த பிரபஞ்சம் அல்லது இந்த ஆழ்மனம் சிறப்பாக கொடுக்க தயாராக இருக்குது. நமக்கு தான் கேட்க தெரியல. ஸோ இந்த வீடியோ பார்த்த நிலையிலேருந்து கேட்க கற்றுக்குங்க. நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அற்புதமாக தேவைகளை கரெக்டாக கேட்க கற்றுக்கிட்டிங்கன்னா சிறப்பாக இந்த பிரபஞ்சம் இந்த இறைத்தன்மை நமக்கு அள்ளி கொடுக்கும். இவ்வளோதாங்க கான்செப்ட். செயல்படுத்துங்க. வாழ்க்கைங்கிறது சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு தாங்க. மிக்க நன்றிங்க, மகிழ்ச்சிங்க.